இந்த இடத்துல பாருங்கள், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் வெளியே நிப்பானேன் என்று சொல்லி ரெபேக்காள் உடைய வீட்டில் லாபான் எலியேசரை அழைக்கிறார். நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, நீர் வெளியே நிப்பானேன், உள்ளே வாரும். வாசல்கள் திறக்கப்படுகிறது. ஜெபத்தோடு கூட போய் நிச்சயிக்கப்படுகிற திருமணம் இது. அந்த திருமணம் எப்படி அந்த அறிகுறிகள் என்றால், அந்த மகள் சலித்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். திருமணத்துக்கு முன்னே கேட்பாங்க, அந்த வீட்டில் யாருன்னா பெரியவங்க உடல் சரியில்லாமல் இருந்தால் அது எப்போ சாவும், அதுக்கப்புறம் நம்ம திருமணத்தை ஒழுங்கு செய்யலாம்னு சொல்லுவாங்க பெண் வீட்டார். ஏன்னா இப்போ போனாக்கா அந்த வயோதிக பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அந்த பாட்டிம்மா, அவங்களுக்கெல்லாம் பணிவிட செய்யணும். அதனால் அதெல்லாம் முடிஞ்சு அது பரலோகம் போனதும் அப்புறம் நம்ம திருமணம். அவன் என்ன சொல்லுவான், அது பரலோகம் போகிறதுக்கு முன்னே திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுதுன்னுவான். இப்படியாக சில காரியங்கள் எல்லாம் நல்ல வரன்கள் இதனால தட்டு கழிக்கப்பட்டுரும். ஏன்னா கொஞ்சம் சகிப்புத்தன்மை போனோன்னா அது எல்லாம் பணிவிடை காரியம் போல இவளை நடத்துவாங்கன்ட்டு இந்த அம்மாவோட நினைப்பு, இந்த குடும்பத்தாரோட நினைப்பு. ஏன் அதை சொல்லியிருந்தாலும் இந்த ரெபேக்காளுடைய குணாதிசயங்க பார்க்கிற பொழுது, உமக்கும் தண்ணீர் வார்க்கிறேன், உம்முடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்க்கிறேன்னு சொல்லுகிறதான கருத்து என்னவென்றால், ஒட்டகம் தண்ணீர் எவ்வளோ குடிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். தண்ணி இல்லாமல் இருந்தாலும் இருக்கும், குடிக்க ஆரம்பிச்சதுனாக்கா கொடுத்து கொண்டே இருக்கும். மனுஷனுக்கு கொஞ்சம் வார்க்கலாம், தவறு இல்லை. ஒரு குடம் தண்ணி குடிப்பானா மனுஷன், குளிப்பான். அது வெள்ளம் சொல்லுவாங்க இல்லையா, இன்னொரு குடம் கொடுத்தா வெள்ளம். வெள்ளம்னா தெரியும் இல்லையா, சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, வெள்ளம் அதிகப்படியான ஒரு கரை புரண்டு ஓடுகிறது என்ற அர்த்தம். ஆனால் ஒட்டகத்துக்கு அப்படி இல்லை. ஏதோ ஒரு ஒட்டகம் உங்களுடைய குடும்பத்திலே வாழ்க்கையிலே காணப்படும். அதுக்கு தண்ணீர் கொடுக்கிறது உங்களுடைய வேலையா இருக்கும். சிலதை திருப்திப்படுத்துக்கு ரொம்ப கஷ்டம். உறவு முறைகளை சொல்றேன் திருமணத்துக்கு பிறகு. ஆனா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இப்படிப்பட்ட குடும்பங்கள் வந்த உடனே என்ன செய்வாங்கன்னா, ஐயோ இது எனக்கு கர்த்தர் கொடுக்கல குடும்பம் இல்லை, எங்க அப்பா சரியா தவறா பார்த்துட்டாரு, எங்க அம்மா விசாரிக்கல, எங்க குடும்பத்துல இது பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை, எதையாவது ஒன்று சொல்லி அந்த திருமணத்தை, ஆசீர்வாதமான திருமணத்தை கூட அலங்கோலப்படுத்தி கொள்ளுகிறவர்கள் உண்டு. எல்லார் வீட்டிலையுமே ஒரு ஒட்டகம் இருக்கும். இது நான் ரகசியமா சொல்றேன். ஒட்டகம்னா இப்போ யாருன்னா பட்ட பேர் வச்சிட போறீங்க மாமியாருக்கு, அப்படி சொல்லலை. எது செஞ்சால் அது ரொம்ப demands will be too high. சராசரி மனுஷர்கள் செய்ய முடியுமா? அது ஒட்டகத்துக்கு ஒரு வயசு பொண்ணு தண்ணி எடுத்து ஊற்ற முடியுமா? ஆனால் அந்த மாதிரி சொல்லிட்டு உமக்கும் வார்க்கிறேன், உம்முடைய ஒட்டகத்துக்கும் வார்க்கிறேன், அவ்வளோதான். எலியேசருக்கு பழ நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில விழுந்தது போல் ஆகிவிட்டது. இந்த மாதிரி தான் நான் ஜெபித்தேன் ஐயா, இந்த மாதிரி தான் நான் ஜெபித்தேன். அது சாட்சியாகவே வருகிறது. அதே போல தாவீதினுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கிற பொழுது, அன்னைக்கு இருந்த பிரச்சனைக்கு ராஜ்யபாரம் தக்க வைப்பதற்கு சவுலுக்கு யார் இந்த கோலியாத்தை வென்றாலும் அவனுக்கு பெண்ணை கொடுப்பேன்னு சொல்லிட்டார்.